பசுவை கோமாதா என்று சிறப்பித்து சொல்கிறார்கள். இந்துக்களுக்கு பசு ஒரு புண்ணியமான அவதாரம். எனவே தாயை போன்று கருதி அதை கோமாதா என்று சொல்கிறார்கள். பசுவை கோமாதா எனப்படும் தெய்வத்தைப் போல் வணங்கினாலும் உணவு கொடுத்தாலும் எதிரே வந்தாலும் நன்மை உண்டு. இந்த கோபூஜையின் போது ஒரு முறை பசுவை வலம் வந்தால் உலகத்தை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும். பூஜை செய்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரை வணங்கிய பலன் உண்டு. புல், பழம், அகத்திக்கீரை கொடுத்தால் பாவம் தீரும். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் மாலை பொழுது கோதூளி லக்னம் எனப்படும். இந்த நேரம் மகாலட்சுமி வரும் நேரமாகும். அப்போது அவற்றின் குளம்படியில் இருந்து கிளம்பும் புழுதி நமது உடலில் பட்டால் புண்ணிய ஸ்நானம் செய்ததற்கு சமம். இந்த தூசியை எடுத்து பூசிக்கொண்ட அரசர்கள் ரகு, தசரதர். மா என பசுகத்தும் ஓசை மங்களத்தை தரும். பசு இருக்கும் இடத்தில் மந்திர ஜபம், தர்ம செயல்களை செய்தால் 100 பங்கு பலன் கிடைக்கும். யமதூதர்கள் பசுவின் கண்களுக்கு மட்டுமே தெரிவார்கள். பூமியில் பசு தானம் செய்த ஜீவன்கள் இறந்த பிறகு பரலோகத்திற்கு செல்லும் பொழுது வைதான்ய என்னும் நதியை எளிதாக கடக்கும். பசு இருக்கும் இடத்தை சுற்றி நல்ல அதிர்வலைகள் இருக்கும். எனவே நாம் அனைவரும் பசுவை வணங்கி வழிபட்டு கோமாதாவை கருதி தரிசனம் செய்து பசுவிற்கு பூஜை செய்து பசுவிற்கு புல், பழம், அகத்திக்கீரை இவற்றையெல்லாம் கொடுத்து நம் பாவங்களை போக்கி புண்ணியத்தை தேடிக்கொள்வோமாக. ஓம் நமச்சிவாய்.